மகாலிங்க பெருமானுடைய பாத கமலங்களை வணங்கி இந்த பதிவிலே பூராட நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு மட்டுமல்லாது அவருடைய ஜாதகத்தில் பூராட நட்சத்திரத்திலே எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்குதோ அந்த கிரகங்களுடைய ஸ்தான ஆதிபத்தியமும் அவருடைய தசைகளும் புத்தியும் சிறப்புற அது அந்த ஜாதகருக்கு நன்மைகளை செய்ய திருவையாறிலிருந்து கல்லணை செல்லும் சாலையில் 4வது கிலோமீட்டரில் உள்ள கடுவெளி என்கிற ஸ்தலத்திற்கு சென்று அங்கு அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல ஆகாசபுரீஸ்வரர் சுவாமிக்கும் மங்களாம்பிகா அம்பாளுக்கும் அர்ச்சனை வழிபாடுகள் செய்து பின் தங்களது இல்லத்திற்கு வருகை புரிந்து அடியன் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள மந்திரங்களை அன்றாடம் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி ஓதி வணங்கி வர பூராட நட்சத்திரத்திலே பிறந்த அனைவரும் சகல வளமும் நலமும் பெறுவார்கள். சிவா.